ஹரி ஓம் மகாகாளி. இந்த ஜூன் 14, 2025 அன்று ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது. ஒரு பிரிட்டிஷ் ஏர்கிராஃப்ட் F-35B அப்படிங்கிற ஏர்கிராஃப்ட் வந்து அரேபியன் சீல பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் அப்படிங்கிற விமானம் தாங்கி கப்பல் ஏர்கிராஃப்ட் கேரியர் அதுலேருந்து கிளம்பி ஒரு சர்வேலன்ஸ் சார்ட்டி நடத்தியிருக்காங்க. சர்வேலன்ஸ்னால் சும்மா வேவு பார்ப்பாங்க இல்லையா, அது மாதிரி. அப்படி பார்க்கும்போது இந்தியன் வான்வெளிக்குள்ளே அது வந்துருச்சு. இந்தியன் ஏரோஸ்பேஸுக்குள்ளே வந்த உடனே இந்தியன் ரேடார் சிஸ்டம் வந்து அதை டிடெக்ட் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி லாக் பண்ணிட்டாங்க. பைலட்டுக்கு ஒன்றும் பண்ண முடியல. அவர் சுற்றி முற்றி பார்த்துருக்காரு. அப்புறம் வந்து ஒரு 9:20 PM night ஒரு 9:20க்கு நடந்தது. 10:30க்கெல்லாம் அவர் SOS கால் பண்ணி இந்த மாதிரி லோ ஃபியூல் ஆயிடுச்சு அப்படின்னு கான்டாக்ட் பண்ணி இந்தியன் மிலிட்ரி ஜெட்டு வந்து கைட் பண்ணி திருவனந்தபுரம் ஏர்கிராஃப்டில் பே 4ல் தரையிறங்க வச்சாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் விமானம், 5th generation அப்படிம்பாங்க. இந்த ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட் அப்படின்னா ரேடார்களால் அதை கண்டுபிடிக்க முடியாது. அதாவது ஒரு இன்விசிபிள் மாதிரி மிக சிறந்த ஒரு டெக்னாலஜி உடையது. அதை வந்து யாரும் அதை வந்து ஈஸியாக அடையாளம் பண்ண முடியாது, அடையாளம் காண முடியாது. அப்புறம் ரொம்ப விலை கூடுதல் வேறு, 1000 கோடி ரூபாய் இதோடைய விலை வெறும் ஏர்கிராஃப்ட் மட்டும். அதுக்கப்புறம் மிலிட்ரி உபகரணங்கள், பாம்பு கிம்பெல்லாம் செப்பரேட் விலை. அதை வந்து லாக்ஹீட் மார்டின் அப்படிங்கிற அமெரிக்க கம்பெனி ரொம்ப ஒரு ப்ரீமியம் ஏர்கிராஃப்ட் இந்தியா கூட விற்கிறதா இருக்காங்க. டென்மார்க் விற்றுருக்காங்க, ஜெர்மனிக்கு விற்றுருக்காங்க, யூகேக்கு விற்றுருக்காங்க, அரபு நாடுகளில் விற்றுருக்காங்க. அதாவது ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். இதை வாங்குறதுன்னா பெரிய ஒரு அமெரிக்கன் அரசாங்கம் பெரிய மனசு பண்ணி கொடுக்குற மாதிரி அந்த ஏர்கிராஃப்ட். இப்போ வந்து அந்த கம்பெனிக்கே பேர் கெட்டு போச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஏர்கிராஃப்ட் இந்தியன் வான்வெளியில் வந்த உடனே அதை வந்து கிளீனாக ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்புறம் அந்த என்ன ஸ்டெல்த், அதில் என்ன சீக்கிரசி இருக்குது இல்லையா, சரியாக மாட்டிட்டாங்க. இப்போ இந்தியாட்ட வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்மள்ட்ட 4.5 ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் தான் இருக்குது. நம்மள்ட்ட சுக்கோய் இருக்குது, ரஃபால் இருக்குது. அப்புறம் 4th generation வந்து பார்த்தீங்கன்னா தேஜாஸ் இருக்குது, MiG-29 இருக்குது, மிராஜ் இருக்குது. மிராஜ் வந்து பிரான்ஸோடைய இது வந்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3rd ஜென்ரேஷனில் MiG-21 இருக்குது. இவ்வளோதான் நம்மள்ட்ட இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் நம்ம ரேடார் டெக்னாலஜி மச் அட்வான்ஸ்ட். சரி, இதை மாட்டிட்டாங்க. மாட்டினோடனே என்ன பண்ணாங்கன்னா லோ ஃபியூல் இஷ்யூ அப்படின்னாங்க. லோ ஃபியூல் இஷ்யூ கிடையாது. ஏன்னா லோ ஃபியூல் இஷ்யூனா வரணும், ஃபியூலை போடணும், கிளம்பணும். அரை மணி நேரத்தில் கிளம்ப வேண்டியதானே. அவங்களால அந்த ஏர்கிராஃப்டை எடுக்க முடியல. அடுத்த நாள் காலையில் ஜூன் 15ஆம் தேதி 2 டெக்னீஷியனை கூப்பிட்டு வந்தாங்க பிரிட்டன்லேருந்து. அவங்க ஆராய்ஞ்சு பார்த்தாங்க. 12 மணி நேரம் வேலை பார்த்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கு இடையில Indian air force command and control centre வந்து ஒரு ட்வீட் போட்டாங்க. அழகான ட்வீட் என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு ஏலியன் ஏர்கிராஃப்ட் பிரிட்டனை சேர்ந்த ஏர்கிராஃப்டை வந்து நாங்கள் வந்து டிடெக்டட் அண்ட் ஐடென்டிஃபைடு, அப்புறம் தரையிறங்க வச்சோம், அவங்களுக்கு எல்லா கோஆப்ரேஷன் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு மிக இனிமையான முறையில் இந்த மாதிரி நாங்கள் கோஆப்ரேஷன் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. இந்தியா வந்து இதை அன்லாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, இந்த அதுக்கு உண்டான சாஃப்ட்வேர் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கவுந்து விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைங்கிற மாதிரி அதை வாங்க தயாராக இல்லை. ஏன்னா நாங்கள் தான் டெக்னாலஜி சூப்பீரியர் ஆச்சே, இந்தியாட்ட இருந்து எப்படி வாங்க முடியும் அந்த டெக்னாலஜிங்கிற மாதிரி. அப்புறம் ஒரு 40 டெக்னீஷியனை கொண்டு வந்தாங்க. ஒன்று வந்து அவங்க 10 நாளாக வேலை பார்த்து இன்னைக்கு 12 நாள் ஆச்சு, இது வரைக்கும் விமானத்தை ஒன்றும் பண்ண முடியல. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, எடைக்கெடை பேரிச்சம்பழம் அதை வந்து இறக்கைகளை வெட்டிட்டு விமானத்தை பல துண்டுகளாக்கி கமர்ஷியல் ஃப்ளைட்டில் போட்டு கொண்டு போக போறாங்க. இந்திய அரசாங்கம் வந்து ஒரு ஹேங்கர்லையாவது வைங்கப்பா, இவ்வளவு காஸ்ட்லி எக்யூப்மெண்ட் அப்படின்னா அது கூட தயாரா இல்லை. மழையிலையும் வெயிலையும் நிற்கிது. எப்படி ஒரு ராஜா வந்து காட்டில் மாட்டிட்டா இலை தழைகளை தின்று வாழ்வாரோ அதை மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு பெரிய விமானம் அங்கே ஆள் இல்லாமல் அப்படி இருக்கு. இவன் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஏன்னா வந்து இந்தியா பாகிஸ்தானோட சண்டையில மிகப்பெரிய வெற்றியை சம்பாதிச்சது இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வயிற்றுச்சல். சரி, நம்ம இவ்வளோ பெரிய ஏர்கிராஃப்டை கொண்டு போய் இவங்களை வேவு பார்ப்போம், இவங்களால ஏதாவது பண்ண முடியுதா பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. மாட்டிக்கிட்டாங்க. இந்தியன் மிலிட்ரியுடைய சுப்பீரியாரிட்டி வந்து இதுல மிகச்சிறந்த முறையில் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதே இது ஒரு இந்தியன் மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் வந்து தப்பி தவறி ஒரு மேற்கத்திய நாடுடைய வான்வெளிக்கு போயிருந்தா கேவலப்படுத்தியிருப்பாங்க. வந்து இதை திருட்டுத்தனமா பண்ணிட்டாங்க, அரசாங்கம் எக்ஸ்பிளைன் பண்ணு எங்களுக்கு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சாங்ஷன்லாம் கூட பண்ணியிருப்பாங்க. இந்திய அரசாங்கம் ரொம்ப ஜென்டலா அவங்கள ட்ரீட் பண்ணி, அதாவது என்ன எதுவும் தெரியாத மாதிரி இது பண்ணி ஹெல்ப் கூட ஆஃபர் பண்றாங்க. அவங்க இந்த ஹெல்ப்பை வாங்க தயாரா இல்லை. இதை விட முக்கியம் என்னன்னா, அந்த லாக்ஹீட் மார்டின்ங்கிற கம்பெனி மிகப்பெரிய பிரீமியம் வச்சிருந்தாங்க இல்லையா, ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட், அவங்க பேரு நாசமா போச்சு. இந்த மாதிரி ஒரு ரேடார்ல மாட்டிட்டானா அதை ஏர்கிராஃப்டை எவன் வாங்குவான்? வாங்க முடியாது யாராலையும். இதுக்கு இந்தியா வந்து ஆக்சுவலி ரஷ்யாட்ட பேசிட்டு இருக்காங்க. Su-57 அப்படிங்கிற ஏர்கிராஃப்ட் இருக்கு, அது ஃபிஃப்த் ஜென்ரேஷன். இந்தியா வந்து அதை தான் வாங்கணும். அமெரிக்காட்ட வாங்கினா ஒன்று அவசியமான நேரத்தில் ஸ்பேர் தர மாட்டாங்க. ஏதாவது வாரம் நடக்குதுன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அவங்க டிபெண்டாக இருக்கணும். ரஷ்யா நமக்கு காலங்காலமான நண்பன். அதனால வந்து கண்டிப்பாக இந்தியா Su-57 தான் வாங்கணும். இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இது மிக பெருமைப்படக்கூடிய தருணம். இந்த மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஏர்கிராஃப்டை வந்து ஒண்ணுமே இல்லாமல் லாக் பண்ணி அவங்களால திறக்கவே முடியாம ஒரு ஆர்மி ஆஃப் டெக்னீஷியன் 40 பேரை கொண்டு வந்து ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா என்ன ஒரு கேவலம் பாருங்க.
இந்தியன் மிலிட்ரி எவ்வளோ சுப்பீரியர் பாருங்க. இவ்வளோ சிறந்த முறையில் நம்மளை பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம இராணுவத்தை பற்றி நம்மெல்லாம் பெருமைப்படக்கூடிய நேரம், இந்தியனாக நம்ம தலை நிமிர்ந்து பெருமைப்படக்கூடிய நேரம். வெஸ்டர்ன் மீடியா வந்து ஏற்றுக்கவே மாட்டேன்றாங்க. அது அப்படி இல்லை இப்படி இல்லை, ஹைட்ராலிக் ப்ராப்ளம் தான் அப்படின்றாங்க. இந்த ஏர்கிராஃப்ட்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணால் அதுக்கு ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட் வேணும். அமெரிக்கன் அரசாங்கத்தினுடைய பெர்மிஷன் இருந்தால் தான் ஸ்பேரே வாங்க முடியும். இதுலெல்லாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் டாப் கிளாஸாக வச்சுருப்பாங்க. இந்த மாதிரிலாம் மெயின்டெனன்ஸ் எல்லாம் வர சான்ஸே இல்லை. இது வந்து சாஃப்ட்வேர் லாக்கு. அதை வந்து அவங்களுக்கு ஒத்துக்கொள்றதுக்கான ஒரு மனப்பான்மை இல்லை. அதாவது ப்ரெஸ்டீஜ் மேட்டர். அதனால ஏர்கிராஃப்ட் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணலான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த மிலிட்ரி சுப்பீரியாரிட்டியை வந்து இந்திய மிலிட்ரி வந்து மிகச்சிறந்த முறையில் நிரூபணம் பண்ணி மேற்கத்திய நாடுகளுக்கு பாடம் கூடியிருக்காங்க. நம்மெல்லாம் பெருமைப்படுவோம். அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஹரி ஓம் மகாகால்.